Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காலையில் செய்யக்கூடிய இட்லியை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையே மிச்சம் பண்ணுற மாதிரி அரிசியும் உளுந்து ஒன்றா சேர்த்து அரைச்சி மாவரைச்சி சூப்பரான காலைல டிஃபன் இட்லி செய்யலாம். சிறுதானியத்தில் சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு இட்லி செய்யலாம். சேமியாவில் இட்லி, அதே சமயத்தில் 12:1 ரேஷியோவில் ரேஷன் அரிசியில் சூப்பராகவும் மெத்து மெத்துன்னு இட்லி செய்யலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 5 நாளுக்கு 5 வித்தியாசமான அளவுகளோட இட்லி செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிறுதானிய இட்லி.
சிறுதானிய அரிசிகள் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கலாம். அளந்து எடுக்கிறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே டம்ளரில் ஒரே அளவாக அளந்து எடுத்துக்கோங்க. சாமை அரிசி எடுத்துருக்கிறேன். சாமை அரிசி ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா குதிரைவாலி அரிசி எடுத்துருக்கிறேன். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. மூணாவதாக பார்த்திங்கன்னா திணை அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்கும், அது ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். வெள்ளை சோளம் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கிறேன். கம்பரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி இல்லை இட்லி அரிசி, பச்சை அரிசி எதுனாலும் சரிங்க, எந்த அரிசினாலும் ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. நான் 6 அரிசி எடுத்துருக்கிறேன். வெள்ளைச்சோளம், திணை அரிசி, குதிரைவாலி அரிசி, சாமை அரிசி, கம்பரிசி, புழுங்கல் அரிசின்னு சொல்லிட்டு 6 அரிசி எடுத்துருக்கேன். இந்த 6 அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு உளுந்து நல்லா குவிச்சு அளந்துக்கோங்க. நல்லா பொங்கி வர உளுந்தாக இருந்தால் ஒரு டம்ளர் போதும். இப்போ எல்லா அரிசியும் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஒரு 3லேருந்து ஒரு 4 தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாமே ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். இதுவே நீங்கள் கம்மியான அளவில் எடுத்திருந்தீங்கன்னா உளுந்து இந்த அரிசி எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றாவே போட்டு ஆட்டிடலாம். நான் கொஞ்சம் அதிக அளவில் எடுத்துருக்கிறதுனால ரெண்டுமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இது 6 மணி நேரம் ஊறட்டும். உளுந்து பார்த்திங்கன்னா
1 மணி நேரத்துலேருந்து ஒரு 1.5 மணி நேரம் உளுந்து ஊறினா போதும். ஸோ அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லை. ஸோ ஆட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்தை ஊற வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் உளுந்து, 1/4 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்துட்டுக்கிறேன். குதிரைவாலி அரிசி, சாமி அரிசி எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா தோசையும் ஊற்றிக்கலாம். அதனால் 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டுக்கிறேன்.
இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ கிரைண்டரில் போட்டு நம்ம இட்லிக்கு எப்படி நல்லா பொந்து பொந்துன்னு ஆட்டி எடுப்போமோ உளுந்த மாவா, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொந்து பொந்துன்னு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ உரலில் பார்த்திங்கன்னா உளுந்தை சேர்த்தாச்சு. கிரைண்டரில் சேர்த்ததுக்கப்புறம் ஓரங்களில் இந்த மாதிரி அப்பப்போ எடுத்து விடுங்க. ஏன்னா ஓரங்களில் உளுந்து முழு உளுந்து இருக்கும். ஸோ ஓரங்கள்லையும் கிரைண்டர் கல்லையும் எடுத்து விட்டிங்கன்னா போதும். நல்லா நைஸாக ஆட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்தை வந்து அள்ளி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க. இப்போ கிரைண்டரில் பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம குதிரைவாலி அரிசி, வெள்ளைச்சோளம், கம்பரிசி எல்லாம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை இந்த ஸ்டேஜில் நல்லா சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு ஒரு 20லேருந்து ஒரு 25 நிமிஷம் ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. நம்ம இட்லி தோசைக்கெலாம் மாவு எந்த அளவுக்கு அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சா போதும். கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாவில் பார்த்திங்கன்னா நம்ம தோசையும் நல்லா ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. நல்லா 20 நிமிஷம் 25 நிமிஷம் நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ கல்லுப்பு சேர்க்குறதுனால அரை ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம தோண்டிடலாங்க. மாவள்ளி ஒரு பாத்திரத்தில் உளுந்த மாவையும் இந்த சிறுதானிய அரிசி மாவையும் சேர்த்து கையிலால் பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா அடித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ரெண்டும் ஒன்று சேர்ந்து கலந்து வர மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. காலையில் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கல நல்லா புளிச்சு வந்திருக்கு. நல்லா கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இட்லி தட்டில் நார்மலாக இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இட்லி தட்டில் இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. ரெடியாக நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். கொதிச்சு வர்ற பக்குவத்தில் தான் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி மாவு ஊற்றின தட்டை உள்ளே வச்சு நல்லா மூடி போட்டு மூடி ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுட்டா நல்லா பூ போல் இட்லி வெந்து வந்துருங்க. இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
ஆவி அடிக்கும் சூடு, அந்த இட்லி பாத்திரத்தில் உள்ள சூடு பார்த்திங்கன்னா கையில் மேலே ஆவியாக வரும். ஸோ அதனால் பார்த்து திறந்துட்டு லேசாக பார்த்திங்கன்னா தண்ணி பச்சை தண்ணி ஊற்றிட்டு ஒரு நைஃபு இல்லை கரண்டி வச்சு நம்ம குத்தி பார்த்துடலாம் இட்லியை. இட்லி நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. நல்லா இட்லி கோபுரம் நல்லா ஓப்பன் பண்ணிலே பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு அந்த சிறுதானியத்தோட வாசம் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. இட்லி துணி மேலே லேசாக தண்ணி தெளிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் கழித்து எடுத்துட்டிங்கன்னா துணியில் அப்படியே ஒட்டாமல் நம்மளுக்கு இட்லி சூப்பராக நல்லா பஞ்சு போல் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். 6 டம்ளர் அளவு சிறுதானியம், 1 டம்ளர் அளவு உளுந்து எடுத்திங்கன்னா கரெக்டான அளவு நல்லா சாஃப்டாக நல்லா வரும். நல்லா பஞ்சு போல் இட்லி வரும். ரெண்டாவதாக செய்யக்கூடிய இட்லி அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்கலரிசியும் பச்சரிசியும் சேர்த்து தாங்க செய்ய போகிறோம். ரேஷன் அரிசியில் 12:1 ரேஷியோவில் சூப்பராக நம்ம இட்லி நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி செய்யலாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
4 டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். இது 5வதுங்க. மொத்தம் 8 டம்ளர் அளவு ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. இட்லி அரிசி இல்லை, புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 8வதும் சேர்த்தாச்சு. நீங்கள் எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் அளவு இந்த ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட பெரிய சைஸ் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கிடலாம். 8 டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி, 4 டம்ளர் அளவு பார்த்திங்கன்னா பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய டம்ளரில் அளந்து எடுக்கும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா உளுந்தும் அரிசியும் ஒரே அளவில் அளந்து எடுத்துக்கோங்க, ஒரே டம்ளரில். இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா 4வது
4வது டம்ளர் அளவு நான் பச்சரிசி சேர்த்துட்டு நான் நல்லா தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் அரிசியை கழுவி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா சேர்க்கையில் புழுங்கல் அரிசி கொஞ்சம் மங்கலாக இருக்கும். இதை நம்ம நல்லா பளிச்சுன்னு கழுவணும். ஸோ ஒரு 7லேருந்து ஒரு 8 தடவை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நான் ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமல் ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நம்ம பளிச்சுன்னு கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா நம்ம இந்த தண்ணியில் தான் பார்த்திங்கன்னா மாவாட்ட போகிறோம். அதனால் தேவையான அளவு நல்லா அரிசி முங்குற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் மூடி போட்டு மூடி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான மசாலா பொருட்களும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேங்க. அரிசி ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாங்க. உளுந்து பார்த்திங்கன்னா இந்த அளவில் தான் ஒரு டம்ளர் நல்லா குவியலாக எடுத்து நான் ஊற வச்சுருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 தடவை உளுந்தை கழுவுனாலே போதும். கழுவிட்டு நல்லா முங்குற அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு 2 மணி நேரம் உளுந்தை ஊற வச்சு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் ஊற தேவையில்லை. உளுந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம், ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. ரேஷன் அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். கிரைண்டரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்கன்னா கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து தான் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பட்டு போல் ஆட்டி எடுத்துக்கிடணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் ஓரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஒட்டி இருக்கும். கிரைண்டர் கல்லுலேயும் ஒட்டி இருக்கும். 2 கல்லுலேயும் ஒட்டி இருக்கிற உளுந்தை பார்த்திங்கன்னா விரல்களால் எடுத்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஆட்ட விட்டிங்கன்னா போதும். நல்லா நைஸாக பட்டு போல் நல்லா ஆட்டி வந்துடும். இப்போ நம்ம இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் நம்ம தோண்டி எடுத்து வச்சுக்கலாங்க. மாவை அள்ளி எடுத்து வச்சுக்கலாம். உளுந்த மாவை நம்ம தோண்டியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ அரிசியுமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவைப்படுற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம அரிசியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்டரில் சேர்த்துட்டு நம்ம ஓரங்களில் இருக்கிற அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா கையால் எடுத்து விட்டுடலாம். அரிசி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா அடிக்கடி கை வைக்க தேவையில்லை. ஒரு தடவை தள்ளி விட்டாலே போதும். நல்லா நைஸாக பார்த்திங்கன்னா ரவை பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உளுந்த மாவு எடுத்த டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவையும் தோண்டி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டையுமே பார்த்திங்கன்னா தோண்டி எடுத்தாச்சு. இப்போது 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் வரை உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நான் கல் உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். அதனால் நல்லா கரையிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி
நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கைட்டையும் நல்லா பிசைஞ்சுக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா புளிச்சு மேலே வரும். இதில் பாதி மாவை பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் எடுத்துடுவேன். அதனால் நான் இந்த அளவு டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. வெயில் டைம்ன்றதுனால ஒரு 6 மணி நேரமே போதும். நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு புளிச்சு வந்துருச்சு. கரண்டி வச்சு மாவை பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி அடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இட்லி மாவு உளுந்த மாவும் பார்த்திங்கன்னா புளிச்சது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஒரு 2 நிமிஷம் அடித்து விட்டதுக்கப்புறம் நம்ம இட்லி தட்டில் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சுக்கலாங்க. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இட்லி குண்டானில் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது இட்லி தட்டுலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா முக்கால்வாசி அளவு நல்லா இட்லி மாவை ஊற்றி இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தோம். நல்லா தண்ணியிலேருந்து நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊற்றுற இட்லி தட்டில் இட்லி மாவை பார்த்திங்கன்னா இதில் வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம இட்லி மாவை கொஞ்சமாக கரெக்டான சேஃபில் கரெக்டாக வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊற்றின இட்லி தட்டை உள்ளே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்குது. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒரு நைஃபோ இல்லை குச்சி வச்சோ நல்லா குத்தி பார்த்திங்கன்னா அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இட்லி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா கவுத்திட்டு லேசாக தண்ணி மேலாப்பில் அந்த துணி மேலே தொளிச்சிட்டு இட்லி துணியை எடுத்திங்கன்னா இட்லி பார்த்திங்கன்னா துணியில் ஒட்டாமல் நல்லா பூ போல் அப்படியே வருது பாருங்கள். 12:1 ரேஷியோவில் நல்லா துணியில் ஒட்டாமல் நல்லா ரேஷன் அரிசியில் நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு மல்லிகைப்பூ போல் இட்லி நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா பிச்சா பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்குது.
மூணாவதாக பார்த்திங்கன்னா மாவரைச்சி கஷ்டப்பட்டு நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்க வச்சு காலையில் பார்த்திங்கன்னா இட்லி சுடுவோம். அந்த மாதிரி இட்லி செய்யாமல் டக்குன்னு பார்த்திங்கன்னா 30 நிமிஷத்தில் நம்ம இட்லி ரெடி பண்ணிடலாங்க. வாங்க எப்படி பண்ணேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துட்டுருக்குறேங்க. உப்பும் தயிரும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு 1/4 கப் அளவு பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ண கேரட்டு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இந்த தயிரும் உப்பு கூட சேர்ந்து நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சோடனே 1/2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு நல்லா சேர்த்துட்டு கலர் மாறி வர்ற வரைக்கும் வறுத்து கொடுத்துக்கலாம். நல்லா வறுத்து கொடுத்ததுக்கப்புறம் இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கொத்து அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு நம்ம இட்லிக்கு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக தாளிப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த தாளிப்பு அப்படியே நம்ம தயிரில் சேர்த்துடலாங்க. இந்த கேரட்டு, வெங்காயம், தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்ஸில் இதை ஊற்றிடலாங்க. அந்த தாளிப்பை ஊற்றுனதுக்கப்புறம் 1 கப் அளவு தயிருக்கு 2 கப் அளவு சேமியா எடுத்துருக்கேங்க. இந்த சேமியாவும் தயிரும் நல்லா கலந்து வர மாதிரி இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா சேமியா நல்லா உடையாமல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா உடையாமல் நம்மளுக்கு இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த தயிரில் சேமியாவை ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 10 நிமிஷம் ஊற வைக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அந்த தயிர், சேமியா எல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா ஊறி அந்த இட்லிக்கு இருக்கக்கூடிய புளிப்பு சுவை நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு
தயிரில் ஊறின சேமியாவை இந்த மாதிரி லெமன் சைஸ் அளவு கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் லைட்டாக பார்த்திங்கன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சுக்கலாங்க.
ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து இட்லி ரெடி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக உருட்டிட்டு நம்ம இட்லி தட்டில் உள்ள ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண இட்லியை வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் 8லேருந்து ஒரு 10 நிமிஷமே போதும். சேமியா வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு நம்ம இட்லி எடுத்துட்டால் சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளோட சேமியா இட்லி ரெடி ஆகிடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படியே சேமியா தட்டில் கொட்டும் போதே பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும் இட்லி. எப்போவுமே பார்த்திங்கன்னா சேமியாவில் ஒரே மாதிரி உப்புமா செஞ்சு கொடுக்காம புட்டு இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
நாலாவதாக இட்லிக்கு என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை மிச்சம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா அரிசிக்கு ஒரு தடவை, நம்ம உளுந்துக்கு ஒரு தடவை, 2 தடவை கிரைண்டரில் மாவாட்டி தோண்டி எடுத்து புளிக்க வச்சு நம்ம இட்லி ஊற்றுவோம். அந்த மாதிரி இல்லாமல் எங்கள் அம்மாவின் கைப்பக்குவத்தில் ரேஷன் அரிசியும் உளுந்து ஒன்றாவே ஊற வச்சு ஒன்றா மாவாட்டி புளிக்க வச்சு நம்ம இட்லி ரெடி பண்ணி எடுக்க போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், வேலையும் உங்களுக்கு மிச்சம். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். 2 உலக்கு பார்த்திங்கன்னா ரேஷன் இட்லி அரிசி தான் எடுத்திருக்காங்க. ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்காங்க. 2 உலக்கு அரிசிக்கு அரை உலக்கு உளுந்து. இதான் பார்த்திங்கன்னா கரெக்டான ரேஷியோ. கொஞ்சமாக பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவு வெந்தயம். வேறு எதுவுமே சேர்க்கலை. இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரும். வேறு எதுவுமே சேர்க்கல. இந்த 3 பொருள் மட்டும்தான். ரேஷனில் கொடுக்கக்கூடிய இட்லி அரிசி, குண்டு அரிசி எடுத்திருக்காங்க. இப்போது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றாவே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி இந்த ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு 4லேருந்து 5 தடவை மட்டும் நல்லா பிசைஞ்சு கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியை உளுந்தையும் ஒன்றாவே கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் ரெண்டையுமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க.
4 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் நம்ம அரிசி உளுந்தே ஒன்றாவே சேர்த்துடலாம். ஒரே ஒரு உரல் மட்டும் ஆட்டி எடுக்க போகிறோம். இருக்கிற 2 உலக்கு அரிசியும் அரை உலக்கு உளுந்து ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு 3/4 லிட்டர் தான் தண்ணி தேவைப்படும், அதிகமாக தண்ணி தேவைப்படாது. கிரைண்டரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு எப்போயும் நம்ம இட்லி மாவு பக்குவத்துக்கு எந்த அளவுக்கு அரைப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரவை அந்த அரிசி வந்து ரொம்ப அரைப்படக்கூடாது, கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி ரவை பக்குவத்துக்கு அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம தோண்டி எடுத்துடலாங்க. கொஞ்சமாக அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் தான் தண்ணி தேவைப்படும். இப்போ நல்லா ஆட்டிடுச்சு, பாதி அளவு தோண்டிட்டாங்க. நல்லா பார்த்திங்கன்னா நைஸாக ஆட்டிடுச்சு பாருங்கள். அப்பப்போ ஓரங்களில் பிடிச்சி விட்டு ஆட்டினீங்கன்னா முழு உளுந்தும் அரிசியும் இல்லாத மாதிரி நல்லா பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன் போல் அரைஞ்சி வந்துடும். ஆட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவை நம்ம தோண்டி எடுத்துடலாங்க. நல்லா நைஸாக ஆட்டியாச்சு, கொஞ்சம் தான் நெரு நெருன்னு இருக்கணும். இப்போது தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கல்லுப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கரைய லேட் ஆகும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் பார்த்திங்கன்னா அந்த மாவை புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது அரைவாசி தான் பார்த்திங்கன்னா நம்ம தோண்டையில் மாவு இருந்துச்சு. நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிச்சதுக்கப்புறம் மாவு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா பார்த்திங்கன்னா புளிச்ச மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இட்லி தட்டில் இட்லி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சு நம்ம மூடி போட்டு மூடிடலாங்க. 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் தான் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும், இட்லி ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நைஃபோ இல்லைன்னா விரல் வச்சோ லேசாக தண்ணி தெளிச்சுட்டு குத்தி பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். அவ்வளோதான். ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இட்லியை தட்டில் சர்வ் பண்ணிட்டோன்னா நல்லா ரேஷன் அரிசியும் உளுந்து ஒன்றா அரைச்சி மாவாட்டி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு பளிச்சுன்னு சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசியும் உளுந்தும் ஒன்றா அரைக்கையில் கடைசியாக தோண்டையில் மாவோட பதம் பார்த்து தோண்டினீங்கன்னா போதும், இட்லி நல்லா சூப்பராக வரும். அஞ்சாவதாக எல்லாருமே ரெகுலராக எப்போவுமே இந்த அளவுகளில் தான் இட்லி செய்வாங்க. அந்த அளவில் தான் நமக்கு ரேஷன் புழுங்கல் அரிசியில் செய்ய போகிறோம். நான் இப்போ ரேஷன் புழுங்கல் அரிசியில் தான் அளவுகள் சொல்கிறேன். 5 டம்ளர் அளவு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. ரேஷன் புழுங்கலரிசி எந்த அளவுக்கு பழுப்பு கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு வர்றதுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு போட்டு நல்லா உரசி நல்லா அழுத்தம் கொடுத்து கழுவிக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ நல்ல தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி இது 6 மணி நேரம் அரிசி ஊறட்டும். எந்த டம்ளரால் பார்த்திங்கன்னா அரிசி அளந்தமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம்
இந்த உளுந்தும் வெந்தயத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினா போதும். அரிசி ஊற வச்சு
ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் ஊற வச்சா போதும்.
உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறிடுச்சு. கிரைண்டரில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கலையும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்காம உளுந்தம்பருப்போ அரிசியோ சேர்க்கையில் அப்பப்போ கிரைண்டர் நின்று நின்று ஓடும். அந்த மாதிரி நின்று நின்று ஓடையில் சீக்கிரமே கிரைண்டர் ரிப்பேர் ஆகிடும். உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆட்டிடுச்சு, நல்லா பொங்கி ஆட்டியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தோண்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா ரவை பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நெரு நெருன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இட்லிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டையுமே ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக அரிசி மாவையும் உளுந்து மாவையும் தோண்டி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். சேர்த்துட்டு கைட்டையே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கைட்டை பிசையும் போது தான் உளுந்த மாவும் அரிசி மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து சீக்கிரமே பார்த்திங்கன்னா பொங்கி வரும். இப்போ நல்லா உப்பு போட்டு பிசைஞ்சாச்சு. ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு, நல்லா பொங்கி வந்திருக்குது மாவு. இப்போ கரண்டியால் நல்லா பார்த்திங்கன்னா அடித்து கொடுத்துட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தட்டில் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள் மாவு. இதில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வர்றதுக்காண்டி ஜவ்வரிசியோ அவ்வளோ வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு லேசாக தண்ணி தெளிச்சிட்டு கைகளால் பார்த்திங்கன்னா நல்லா குத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா போதும். கையில் நல்லா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா இட்லி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாங்க. தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். லேசாக பார்த்திங்கன்னா துணி மேலே தண்ணி தெளிச்சுட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள், இட்லி துணியில் அப்படியே ஒட்டாமல் பூ போல் மல்லிகை பூ மாதிரி நல்லா பந்து போல் இட்லி ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் நம்ம இட்லி ரெடி பண்ணியாச்சுங்க.
நான் சொன்ன அளவுகளை 5 விதமான அளவுகளை நீங்கள் சரியாக அளந்து, அதே சமயத்தில் நீங்கள் உளுந்தும் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வர்ற உளுந்தாக இருக்கணும். அந்த மாதிரி உளுந்து இருந்துச்சுன்னா போதுங்க. வித்தியாசமான அளவுகளோட சூப்பராக பார்த்திங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி ரெடி பண்ணிடலாங்க. இந்த வித்தியாசமான அளவுகளோட உங்கள் வீட்டில் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.